இந்த பாதை மட்டும் துறக்காமல் ஜனத்தை கொண்டு இருத்தோணும். அங்கே பலாலி மிச்சம் பலாலி துறந்து பலாலியில் மக்களை கொண்டு இருத்தி அந்த ரோட்டுகளில் உள்ள கிராமங்கள் ஒழுங்குகளெல்லாம் விட்டு
தலைவர் பிரபாகரன் இருந்த காலத்தில் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக இந்த நேரமும் என்ன இப்படி என்னவும் செய்யலாம். அப்படி
அனுரா அவர்கள் சரியான ஒரு தீர்வை செய்தார், ஜனாதிபதி அவர்கள் செய்தாரண்டா மக்கள் அடுத்ததிலும் அவர் தான் வெல்லுவார், அதில் மாற்றம் இல்லை.
அதில் பார்த்தா சுமந்திரன் ஐயா வசாவிளான் சந்தியில் வந்து ஒரு குழப்பினார், பத்தாக்குறை வட்டுக்கோட்டையில் போய் குழப்பினார். அந்த ஜனாதிபதியை கடைசி முப்பது வருஷம் பண்ண ஆளை வைக்கணும். என்னத்தை கண்டார்? ஒன்றுமே காண இல்லை. இந்த இந்த அரசியல்வாதியில் குழம்பினதுக்கு முக்கியமாக எல்லா அரசியல்வாதியையும் பிரித்தது தமிழ் மக்களுக்கு இது பிரித்ததும் சுமந்திரன் ஐயா தான் செய்தது. அது தமிழ் மக்களின் வரி பணங்கள் இருந்தால் சுரண்டி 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 கொண்டு போனார். தமிழ் மக்கள் படுற ஏழை குடும்பங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல். ஜனாதிபதி நல்லா இருக்கணுமெண்டா மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம்.
வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் உங்களை தேர்தலுக்கு முன்னே சந்திச்சிருந்தாங்க. இப்போ தேர்தல் வெற்றி களிப்போட சந்திக்கிறோம்.
ஆமாம்,
எப்படி இருக்கிறீங்க? எப்படி இந்த தேர்தலில் வெற்றியை நீங்கள்
பரவாயில்லை. நாங்கள் நினைச்ச மாதிரி இல்லாமல் நல்ல கடும் நாங்கள் ஒரு ஒரு சீட்டோ ரெண்டு சீட்டோ எதிர்பார்த்தோம், இந்த மூன்று சீட்டோட வெற்றியை தாண்டி இருக்கிறார். அதனுடைய நாங்கள் மக்கள் எங்களை நம்பிட்டாரு. ஆற என்ன இல்லை, நான் அனுராவை நம்பி இருக்கிறார்கள், போட்டிருக்கிறார்கள். அதை மாதிரி அடுத்த கட்டத்திலும் அவர்கள் சரியான ஒரு தீர்வுக்கான முடிவுக்கு வருவின. எல்லா மக்களும் திருந்திட்டார்கள், எல்லாம் மாறிட்டு ஒரு கொஞ்சம் ஒன்று ரெண்டு பேர் அங்கே தங்கண்ட இதால் பழைய இதெல்லாம் பிடிக்கலாமா விட்டவையோ ஒழிய எங்கண்டாக்கள் எங்களை தான் இனி வர்றா இனி வராதான் இருக்கும். அவர் செய்தா சரி, இனி இவர் எவ்வளவுக்கு செய்கிறாரோ அந்த அளவுக்கு அவர் செய்வீங்க. அதை விட இந்த பாதை மட்டும் துறக்காமல் ஜனத்தை கொண்டு இருத்தோணும். அங்கே பலாலி மிச்சம் பலாலி துறந்து பலாலியில் மக்களை கொண்டு இருத்தி அந்த ரோட்டுகளில் உள்ள கிராமங்கள் ஒழுங்குகளெல்லாம் விட்டு ஆக்களை குடியிருத்தினாராண்டா சொல் சொல்லி வேலையெல்லாம் அவர் தான் நடத்தாதிலும் எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் சனம் மாறிடு எல்லாம் முக்கால்வாசிமா. என்ன நூற்றி எண்பது இருநூறு அஞ்சூறு ஓட்ட வேலை இன்றைக்கு இருபத்தேழாயிரம் பதினாலாயிரம் நாற்பத்தையாயிரம் ஒரு கட்சி ஒரு தொகுதியில் கேட்குறாருண்டா அவருக்கு நாற்பத்தஞ்சாண்டா அவன் வந்து சஜித்துக்கு பதினஞ்சு பத்தில் நிற்கிறார், எட்டில் நிற்கிறார், மற்ற நூற்றி எண்பது ஆயிரத்தி எண்பதுல நிற்கிறேன். அப்போ அந்தளவு ஜனம் படுத்து போய் அவ்வளோ தூரத்தை வீதசாரத்தில் கலக்கி கொண்டு நிற்கிறேன்.
எட்ட முடியாத தூரம்.
ஆனபடியால் மக்கள் வலு மாற்றமும் திருத்தம் செய்திருக்கணும். ஆனபடியால் நாங்கள் இதில் அண்ணன் இவர் அனுரா அவர்கள் சரியான ஒரு தீர்வை செய்தார், ஜனாதிபதி அவர்கள் செய்தாரண்டா மக்கள் அடுத்ததிலும் அவர் தான் வெல்லுவார், அதில் மாற்றம் இல்லை. செயல்பாட்டை சரியாக செய்தால் சரி. ஓகே.
கண்டிப்பாக அந்த வெற்றியை கொண்டாடுற முகமாக தான் இன்றைக்கு ஒரு ம்
இன்றைக்கு இங்கே பாருங்க அன்னதானம் முப்பது கிலோ அரிசி போட்டு சனத்துக்கெல்லாம் போகிற வரக்கெல்லாம் கொடுக்க போகிறோம்.
அப்படியே
வெற்றி விழா கொண்டாடுற இந்த பிள்ளையார் வடக்குமா பிள்ளையார் சாந்தி பின்னால்கடன் வடக்கு வடக்குமா பிள்ளையாருக்கு முன்னால் நாங்கள் அன்னதானம் செய்து மக்களை மறைச்சி எல்லாருக்கும் சாப்பாடு போட போகிறோம். அப்போ அந்த இதில் நீங்கள் எல்லாரும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கின இல்லை அனைத்து மக்களுக்கும் தான் சொல்கிறோம். எங்களோட நின்று ஒத்து நின்றாலும் சரி இல்லாட்டியும் சரி எங்கண்ட மக்கள் இந்த வெற்றிக்கு காரணமான நீங்கள் எல்லாருமே இதில் வந்து இந்த இதில் கலந்து கொண்டு சாப்பிட வேணுமன்றதை கேட்டுக்கொள்கிறோம். அன்னதானத்தில் கலந்து சிறப்பிக்க வேணுமென்று கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ரவி.
பத்து பேர் நிற்கிறீங்க, இவ்வளோ காணவே காணாது.
ஆ கதை.
ஏ இவ்வளோ கிடாரம் காணாத.
இல்லை இல்லை, இங்கே நிற்கிற பத்து பேருக்கு ஒரு ஐம்பது என்னடா?
வணக்கம் வணக்கம். உங்களை நான் தேர்தல் முன்னு சந்திச்சிட்டு நாங்கள் இன்றைக்கு வந்து ஒரு மிக பிரம்மாண்டமான விருந்தில் சந்திக்கிறோம்.
ஓ,
எப்படி இருக்கு உங்களோட மனநிலையில்?
எங்களை என்ன இப்போ இதை போல் நாட்டுக்கு எல்லாம் நல்லதை செய்யணும்னு சொல்லி கடவுளை விராதிட்டு முன்னால் கட்டுற மக்கள் இருக்கிறோம். அதே கட்டத்தில் இன்னும் ஒரு முப்பது வருஷத்துக்கான இந்த ஜனாதிபதி இருக்க வேணுமென்று இறைவனை முன்னால் கட்டுற மக்கள்லாம் வேண்டிக் கொள்ள வேணும். நாட்டில் நல்ல செய்வாரண்டு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இவ்வளவு காலம் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு முதல் அநேகமான அரசியல்வாதி அத்தனை பேரும் அனுராதா வரமாட்டாரண்டும் அதே இதில் அவற்றை ஒரு புது முறை முகத்தை பதினோராம் மாதம் பதினாலாம் தேதி புறான் தெரியுமென்றையும் சொல்கிறாங்க. அப்படி நிறைய போட்டியின் மத்தியில் தான் இவ்வளவு நடந்து கொண்டிருக்குது. ஒரு ஒரு கூடிய அமோகமான வெற்றியில் இவர் பா வந்திருக்கார். இப்போ வந்திருக்கிறோம். அதே இதில் இதில் முதல்வர் இளங்குமரன் முயற்சியும் டாக்டருடைய டாக்டர் பவானந்த ராஜான்ற முயற்சிகளும் தான் கொஞ்சம் நல்ல இதில் வந்திருக்கணும்.
பவானந்த ராஜா
மற்றது இதுக்குள்ள ஜனாதிபதி ஒரு நல்ல ஒரு வழியை காட்டுவாரென்றும் இந்த புன்னாலைக்கட்டுவன் மக்களுக்குள்ள இல்லை இந்த மக்கள் கைத்தொழில் இதுகள் மற்ற புன்னாலைக்கட்டுவன் மக்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பை கொடுப்பார், கொடுக்கக்கூடிய ஒரு தொழில் ஸ்தாபனத்தை இயங்கக்கூடிய அளவுக்கும் மற்ற விவசாயிகளுக்கு தேவையான உதவிகளை செய்து விவசாயிகள் மூலமாக முன்னேற்றமான பாதையில கொண்டு வரணும்னு சொல்லி அவர்கிட்ட ஒரு முயற்சி இருக்குது. அவரும் ஒரு கஷ்டப்பட்ட இதுலேருந்து தான் வாழ்ந்தவர். ஆனால் அவர் கஷ்டத்தின் அருமை தெரியும். ஆனால் இப்போ உள்ள அரசியல்வாதிகளில் ஒரு சில அது அரசியல்வாதம் இங்கே நல்ல இதில் இங்கே மக்கள்கிட்ட இதை செய்தும் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் போச்சு. இதே கட்டத்தில் இப்போ உள்ள அரசியல்வாதிகள் கொஞ்சம் பேர் கொழும்புல இருந்து வந்து மக்கள்கிட்ட கஷ்டங்கள் தெரியாமல் தான் இங்கே ஒரு குழப்பங்களை உருவாக்கினது. அதே இடத்துல ஜனாதிபதி பத்தாம் தேதி வந்த இடத்துல இவ்வளோ மக்கள் கூட்டம் இருந்தது. அதிலும் தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் வந்து சொல்கிறாங்க, பஸ்ஸில் நிறைய ஆட்களை வெளி ஓ தென் தென் வெளி மாவட்டத்தில் ஏற்றி வந்து சிங்கள மக்களை ஏற்றி வந்ததுன்னு சொல்லி பிரச்சாரம் செய்கிறார்.
ஆக்களை ஏற்றி கொண்டு வந்து வெளிமாடுகள் ஏற்றி கொண்டு வந்தாங்க. அதெல்லாம் முழுக்க போய் அவர் வந்ததே ரெண்டு இதுண்டு வேன்.
அந்த கூட்டத்துக்கு எல்லாருமா சேர்ந்து பா பார்த்து கொண்டு கேட்கல, நாங்கள் எல்லாருமா சேர்ந்து அந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செய்து எல்லாம் இதாக இருந்தோம். நாங்கள் எல்லாம் வந்து வட மாகாணத்தில் உள்ள முழு தமிழ் மக்கள்லாம் இங்கே வந்து கூட்டத்தில் கலந்து கொண்டவை.
அந்த கூட்டத்தில் நானும் கலந்து ஒன்றா இருந்தாலும் ஒரு சிங்கள மக்கள் கூட வரல.
ஓ ஓ ஓ ஒரு சங்கள மக்களோட நாங்கள் நாங்கள் தான் கலந்து கொண்டு எல்லாம் இருந்தோம் நாங்கள். ஆனால் பொய் பிரச்சாரத்தை சொல்லி தாங்கள் தீர்றதுக்காண்டி ஓட்டு பண்ணுறக்காண்டி எத்தனையோ கதைகளை எல்லாம் சொல்லி அவையில் இந்த ஓட்டை குழப்பி தங்களுக்கு ஆதரவானவரில் கொண்டு போனவை. நான் இதுவரையும் நாங்கள் பார்த்து இந்த புன்னாலைக்கட்டுவன் மக்கள் சரி, இந்த இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள அநேகமான மக்களை தான் இந்த கூட்டத்தை கலந்து கொண்டவை கலந்து கொண்டவை கலந்து கொண்டிருக்கிற கட்டத்தில் அவை இப்படியான பொ பொய் பிரச்சாரத்தை சொல்லியும் அவைக்கு எந்த ஒரு இதுவும் கிடைக்கல. அதில் பார்த்தா சுமந்திரன் ஐயா வசாளம் சந்தியில் வந்து ஒரு குழப்பினார், பத்தாக்குறை வட்டுக்கோட்டையில் போய் குழப்பினார். என்னத்தை கண்டார்? ஒன்றுமே காணல.
ம்
இந்த இந்த அரசியல்வாதியில் குழம்பினதுக்கு முக்கியமாக எல்லா அரசியல்வாதியையும் பிரித்தது, தமிழ் மக்களுக்கு இது பிரித்ததும் சுமந்திரன் ஐயா தான் செய்தது.
ம்
அதோடு சேர்ந்து அவர் சுமந்திரன் மந்திரம் நான் ஆறு நான் ஆறாண்டு கூடி அவர் வேறு. அது அந்த அளவுக்கு வெரட்டி வெரட்டி வாழ்கிற அளவுக்கு தான் இங்கே தமிழ் அரசியல்வாதிகள் தமிழ் மக்களையே அரசியல்வாதிகள் செய்துகள்.
ம்
அப்போ அதோட சேர்ந்து வாழ் பிடிக்கிறாக்கெல்லாம் கூட சுமந்திரன் ஐயாவோட சேர்ந்து எவ்வளவு தூரம் தாங்கள் ஓட் பண்ணி தாங்கள் பாராளுமன்றத்தில் இருக்கோம். ஆனால் அதுக்கு அவருக்கு எந்த ஒரு இதுவும் இதுவும் இடமே இல்லை.
ம்
அவ ஜனாதிபதியோ பிரதம மந்திரியோ எல்லாம் சொல்லிக்கிறோம் என்றால் தங்கட கட்சியில் கேட்கிறார்களுக்கு மட்டும்தான் இங்கே
ம்
பாராளுமன்றத்தில் இடம் இருக்குது, மற்ற ஒருத்தருக்குமே இல்லையண்டு. பழைய அரசியல்வாதி இளம் சமுதாயத்தின் மூலமாக தான் கொண்டு வெளி நடத்தி பாராளுமன்றத்தை சுத்திகரிக்க வேண்டியும் குப்பை குப்பையாக இருக்கிறதுல கொண்டு குப்பையை கொண்டு எரிக்க வேணும் மட்டும் சிலதுகளை கொண்டு குப்பைகளை தாக்க வேண்டிய கட்டம் இருக்கும். கா தாட்ட குப்பைகளை திருப்பி கிளறி கிளறி நல்லது கெட்ட தீர்க்க வேண்டிய இதுவும் காண்டி அவர் இந்த பாராளுமன்றத்தை சுத்திகரித்து நல்ல ஒரு இலங்கையாக ஒரு கரல் பிடிச்ச ஒரு வாகனத்தை திருத்தி எப்படி ஓட வைக்கிறோமோ அந்த மாதிரி கரல் பிடிச்ச ஒரு இடத்தைத்தான் அவர் இவங்கள் பாராளுமன்றத்தை தேர்ந்தெடுத்துக்கிறாங்க.
ம்
சரி, அந்த அந்த கருத்தில் கரல் பிடிச்ச வாகனத்தை திருத்துறதுக்கு எவ்வளோ காலம் செல்லும், அந்த அவலாத்தையும் செய்து முடிச்சு தான் எங்களுக்கு நல்ல ஒரு விமோசனம் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆறு ஏழு மா ஒரு வருஷத்துக்குள்ளே தான் எல்லாம் முடிப்பேன். முடித்து நல்ல ஒரு நிலைமைக்கு வரக்கூடிய அளவுக்கு இலங்கை இருக்குது. இப்போ எல்லா மக்களுமா சேர்ந்து முஸ்லீமோ சிங்கள தமிழரோ முஸ்லீமோ சிங்களாக்களோ எல்லாருமா சேர்ந்து ஒத்துழைச்சா தான் அரசாங்கத்தை கட்டி எழுப்பலாம். அதே இடத்துல அரச ஒரு அரசனை நல்லாக்கி வைக்கிறது குடிமக்களோட பொறுப்பு. இந்த குடிமக்களாக சேர்ந்து உணர்ந்து செயல்பட்டால் தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்து செயல்பட்டால் தான் அரசனை ஆளுவான். அது
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அனுர அலை வந்து நாடு பூராவே அடிச்சிட்டு இருந்தது, நாடு பூரா அடிச்சிட்டு இருந்தது.
நாடு பூராவே ம்
ஆனால் நீங்கள் வடமாகாணத்தில் வந்து அனுர அலை அடக்கி அடிக்குமென்னு சொல்லி நம்பினீங்களா? மூன்று ஆசனம் பெறுவீங்கன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இருந்ததா?
ஓ முதலே தெரியும். ஏன்னா மக்கள் தொகை கூட இப்போ இருக்கிற அரசியல்வாதிகள் என்ற கொள்கையாலே தெரியும். இந்த எங்கட தமிழ் அரசியல்வாதிகளால் இந்த ஒரு இனப்பிரச்சனையும் தொடங்கினது. சிங்கள மக்களாலே இல்லை, த தமிழ் மக்களும் சிங்களாக்களும் சேர்ந்து ஒரு தமிழ் மக்கள்லாம் கூடிய அளவு தமிழ் மக்களுக்கான இதை கேட்குற இல்லை. அதை போய் தாங்கள் போய் இந்த ஓட்டை போட்டுட்டு போய் பாராளுமன்ற சீட்டில் இருந்து கொண்டு எல்லாரும் வெளிநாடுகளுக்கு போயிருந்ததும், பெரிய பெரிய மாளிகைகளை கட்டி கொண்டிருந்ததும், பிள்ளைகளை கொண்டு வெளிநாடுகளில் கொண்டு அனுப்பி அவைகளுக்கு ஒரு சிட்டிசன் போட்டு அவைகளுக்கு வீடு வேண்டி கொடுத்ததும், இந்த தமிழ் மக்களின் வரி பணங்கள் இருந்தால் சுரண்டி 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 கொண்டு போனாங்க. தமிழ் மக்கள் படுற ஏழை குடும்பங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு நேரம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல், குடிசை வீட்டில் இருந்து கொண்டு மழை பெஞ்சாலும் அந்த ஒழுக்குக்களை இருந்து கொண்டும் மற்றது மேலே உரபேக்குகள் கண்ட கண்ட ப இதுகளால் போட்டு மூடியும் மழைக்குள்ள இருந்தது. கஷ்டப்பட்ட இவ்வளவோ கஷ்டத்தின் மத்தியில் தான் வடமாகாண மக்கள் வாழ்ந்தது. அந்த வடமாகாண வாழ்ந்தது ஒரு அரசியல்வாதிக்கும் தெரியல, தமிழ் அரசியல்வாதிக்கு தரைய தமிழ் அரசியல்வாதி எல்லாம் சுவ வாழ்ந்துருக்கிறாங்க. இந்த இப்போதான் தெரியுது.
ஓகே, இவ்வளோ கருத்துக்களை சொல்றீங்க.
ம்
இப்போ வந்து இப்போ வந்திருக்கிறவங்களோட அனுர அரசாங்கம் வந்து தமிழ் மக்களுக்கு செய்யணும்னா முதலாவது என்ன செய்யணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவர் வந்து என்ன செய்யணும்டா, இந்த ஏழை மக்களில் கு கு இதுகளில் கண்ணீர் கண்ணால் க கண்ணீர் வாதாபடியும் அவையோட பசியை ஆற வச்சும் அவைகளையும் த சமமாக நினைச்சு ஒரு குடிசை வீட்டில் உள்ளாக்கள் ஒரு கல்வெட்டை கட்டியோ அது குடியேற்ற திட்டம் மாதிரி சில சில வீடுகளை கட்டி கொடுத்தோ அப்படி அதுகளையும் அதில் கண்ணு கண்ணீர் வராத அளவுக்கு மூன்று நேரம் சாப்பிடணும், ஒரு நேரம் சாப்பிட்டாலும் நிம்மதியாக சாப்பிட்ற அளவுக்கு
இப்போ தமிழ் மக்களுக்கு வந்து பசி பட்டினி தான் பிரச்சனையா இருக்கா முதல்?
பஸ் ஓ பசி பொருளாதாரத்தால் இவ்வளோ கஷ்டம் என்னத்தால் இந்த இந்த அளவு நீங்கள் இப்போ இனி இவர் வந்தபடியாக எல்லா வளத்தாலும் நன்மை இருக்குன்னு சொன்னால் பழையபடி எங்களோட தலைவர் பிரபாகரன் இருந்த காலத்தில் எப்படி சந்தோஷமாக நிம்மதியாக இந்த நேரமும் என்ன இப்படி என்னவும் செய்யலாம். அப்படி அப்படியா இருந்த இடத்துல அவர் அவர் எப்படி வளர்த்து வர குடிபோதை இல்லாமல் ஒழுக்கமாக இளைஞர்கள் படித்து முன்னேற்றமான பாதையில் எல்லாம் அதே கட்டம் இப்போ இப்போ வந்திருக்க ஜனாதிபதி அவர்கிட்ட கொள்கையோடு தான் வர்றார். அவர் பிரபாகரன் வந்து நாட்டு மக்களுக்கு தான் பார்த்தார். நாட்டு மக்கள் தமிழனுக்காண்டி கஷ்டப்பட்டு தமிழை வளர்த்து தமிழாக்கள் ஒழுக்கத்தை கொண்டு வந்தார். இன்றைக்கு வந்திருக்க ஜனாதிபதி இலங்கையில் உள்ள இலங்கை மக்கள், இலங்கையர் என்ற மக்கள், இலங்கை மக்கள் அத்தனை பேரையும் ஒழுக்கத்தை கொண்டு வரக்காண்டி தான் இந்த ஜனாதிபதி வந்திருக்கிறார். சகல விதமான இதாலையும் வெளிநாட்டு இது தொழில் வாய்ப்பு எல்லாம் இளைஞர்களுக்கு ஒரு தொழில் இருந்தால் தான் வேறு வேறு புலன் சிந்தனை இல்லாமல் இல்லாமல் இருப்பாங்க, குடிவகை ஒன்றும் இல்லாமல் இருப்பாங்க. அதுக்காண்டி தான் இன்றைக்கு இந்த வந்த ஜனாதிபதியை கடைசி முப்பது வருஷம் பண்ண ஆளை வைக்கணும். அது தமிழ் மக்களோட பொறுப்பு. ஜனாதிபதி நல்லா இருந்தால் நாங்கள் நல்லா இருந்தால் நாங்கள் ஜனாதிபதி நல்லா இருக்கணுமெண்டா மக்கள் எல்லாம் ஒன்று சேருவோம். அதான் உண்மை.
அதுக்கேற்ற மாதிரி வந்திருக்கிற அரசாங்கம் வந்து மக்களுக்கான சேவைகளை செஞ்சுதுன்னு சொன்னா
அரசு வேலை செய்வார். மக்களை பானையில் ஒரு பானையில் அரிசி இருந்தால் தான் அள்ளலாம், சரியா? ஒரு பா அப்படி ஒரு பானைக்கு இருக்கிறதுல தான் எடுக்கலாம், இல்லாத இடத்துல போயிட்டு போராண்டி வேலை இல்லை. அதான் உண்மை. இப்போ
அப்போ தற்போதைய அரசாங்கத்தில் நிறைய இருக்குன்றீங்களா?
இல்லை இல்லை சேர்த்து கொடுக்கணும், மக்கள்லாம் சேர்த்து கொடுக்கணும்.
அப்படியா?
ஓ எல்லா மக்களுமா சேர்ந்து ஒன்று ஒன்று சேர்த்தால் எல்லாம் இருக்கும்.
ம்,
பழைய ஊழல்கள் அரசியல்வாதிகள் எந்த இதுவும் இல்லாமல் இருக்க வேண்டியது வந்து எங்கள் தமிழ் மக்களோட கையிலையும் எல்லா ஒட்டுமொத்த இலங்கை மக்களில் உள்ள இதெல்லாம் இருக்கு.
நன்றி நன்றி நன்றி. நிறைய கதைச்சிருக்கிறீங்க.